சும்மா சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, சில டைமில் கசப்பு இருக்கும் தான். இன்றைக்கி சுத்தமாக கசப்பே இல்லை, அவ்வளோ நல்லா இருக்குது. சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டு
கொட்டாங்குச்சி இட்லியை சாப்பிடலாம். இப்போ வடகறி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to Mom 60. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மார்னிங் வந்து 8:45 ஆக போகுது. இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை. கொஞ்சம் காலையில் எழுந்து வீடெல்லாம் பெருக்கி தொடச்சி எல்லா வேலையும் எப்போ செய்கிற வேலை தான் எல்லாம் முடிச்சாச்சு. இப்போ வந்து பிரேக்ஃபாஸ்ட் செய்ய தான் வந்திருக்கேன். என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து இங்கே இட்லி மாவு எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து இங்கே வந்து கடலைப்பருப்பு ஒரு 150 கிராம் ஊற வச்சுருக்கேன். அதாவது முக்கால் டம்ளர்னு வச்சுக்கோங்களேன். இது எப்படி ஊற வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, எழுந்ததே நான் காலையில் வந்து 7:30 மணி தான். ஆனால் ஊற வச்சது நைட்டே ஊற வச்சுட்டேன். நைட்டே வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 10 மணிக்கு தண்ணி ஊற்றி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டேன். நல்லா ஒரு 3 முறை வாஷ் பண்ணிட்டு பார்த்தீங்களா பாருங்கள், பதமாக ஊறி இருக்குது. கரெக்டாக எழுந்து நம்ம 1 ஹவர் ஊற வச்சா 1 ஹவருக்கு எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு ஊறி இருக்குது. ஏன்னா நம்ம காலையில் மறந்துடுவோம், இல்லை டைம் இருக்காது. நீங்கள் எந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள், சூப்பராக வரும் எந்த வடையாக இருந்தாலும். இப்போ வந்து வடகறி தான் நம்ம செய்ய போகிறோம். வடகறிக்கு வந்து தேங்காய் நல்லா ஒரு கையளவு தேங்காய் எடுத்து வச்சுட்டேன். பத்த கையில் எடுத்தால் அவ்வளோ வரும். ஒரு சின்ன சின்ன தக்காளியில் ஒரு 4, பெருசாக இருந்தால் ஒரு 2 பூண்டு, நல்லா ஒரு 1.5 இன்ச்சுக்கு இஞ்சி, நான் ஒரு 4 பச்சை மிளகா எடுத்து வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு வடைக்கு அரைச்சிக்கலாம். இட்லி மாவை ஊற்றிக்கலாம். எப்பவும் போல் வடைக்கு நம்ம இஞ்சி பூண்டு ஒரு 4 பச்சை மிளகா, இது உங்கள் காரத்தை பொறுத்து போட்டுக்கோங்க. நான் ஒன்று நிறுத்தி வச்சிடறேன், போதும் 3. இப்போ ஃபஸ்ட்டு இதை வந்து சுற்றிட்டு நம்ம அப்புறமா வந்து இதை சேர்த்துக்கலாம், பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து சுற்றிட்டேன், வந்து பெரிய ஜார் போட்டுட்டேன். இப்போ இந்த பருப்புலேருந்து ஒரே ஒரு இவ்வளோ இருந்தால் போதும், எடுத்து வச்சுட்டு நம்ம மீதி உள்ள பருப்பை இதில் சேர்த்து இப்போ அரைச்சிக்கலாம். தண்ணி இல்லாமல் போட்டு அரைச்சிக்கலாம். அப்புறம் ஒரு சிலர் வந்து அரிசி மாவு கூட, சாரி பச்சை அரிசி கூட ஒரு ஸ்பூனோ இல்லை ஒரு பிடியோ போடுறாங்க. அவன் போடலை, வேணும்னா மாவு சேர்த்துக்கலாம். போட்டுட்டு இதில் வந்து சோம்பு வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். கூட கொஞ்சம் போடலாம், ஏன்னா நான் பட்டை லவங்கெல்லாம் போடுறேன், அதனால ஒரு ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டேன். இப்போ வடைக்கு தேவையான உப்பு, சின்ன ஸ்பூனில் உப்பு, இல்லை பெரிய ஸ்பூன் வந்து அரை ஸ்பூன் போடும். இப்போ இதை நம்ம விட்டு விட்டு விப்பர் பிளேட்டில் போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் விப்பர் பிளேட்டில் விட்டு விட்டு ஒரு 4-5 முறை, அதாவது பட்டன் தட்டணும், விப்பர் மோடில் விப்பர் மோட் பட்டன் தட்டணும், உடனே திரும்பி ஆஃப் பண்ணணும். அந்த மாதிரி தான் பண்ணி கொண்டு வந்துட்டேன். இப்போ இந்த வடை வந்து பார்த்திங்கன்னா மாவு ஒன்றும் பாதியமாக இருக்கும். இதில் நல்லா ஒரு கை அளவுக்கு எடுத்து தனியாக வச்சிடலாம், அது வடை போடுறதுக்கு. ஏன்னா இது வந்து மீதி உள்ள ஒரு கை அளவு மாவை தான் நான் வடகறி செய்ய போகிறேன். இப்போது இதை வந்து இன்னும் கொஞ்சம் நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இது வந்து கொஞ்சம் நல்லா அரைச்சிருக்கேன் பாருங்கள். இது பார்த்தா உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். வடைக்கு பருப்பு கொஞ்சம் பருப்பருப்பாக இருக்கும். இப்போ இதை அப்படியே வடகறி செய்யறதை வச்சுருவோம். இந்த எடுத்து வச்ச பருப்பு இருக்கு இல்லையா, அதை வந்து இதுக்குள்ளே போட்டுடலாம்.
இப்போ இங்கே ரெண்டுமே அரைச்சாச்சு. அடுத்து வந்து தேங்காவும் தக்காளியும் மிக்சி ஜாரில் அதே ஜார்லேயே சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். ஏன்னா அது எதுவும் கழுவணும்னு அவசியம் இல்லை. தேங்காய் வந்து நல்லா ஒரு கையளவு தேங்காய். இதுக்கு நான் இஞ்சி பூண்டெல்லாம் போடல, பேஸ்ட்டு தான் போட போகிறேன். இதை வந்து அரைச்சிட்டு இந்த தக்காளி சேர்த்து அரைச்சிக்கலாம். இது கூடவே எடுத்து வச்சுருக்கேன் ஒரு தக்காளி, நல்லா பெருசாக இருந்தால் 2, மீடியமாக இருந்தால் 3 போட்டுக்கலாம். தக்காளி போட்டால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். வேணும்னா நம்ம பூண்டு கூட வேணா கூட இன்னும் கொஞ்சம் சேர்த்து அரைச்சிக்கலாம். ஒரு 2 பல்லு பூண்டை சேர்த்து. இங்கே வந்து வெங்காயம் வந்து வடைக்கு எடுத்து வச்சுருக்கேன். குழம்பு தாளிப்பு கொத்தமல்லி கருவேப்பிலை வச்சுருக்கேன். இப்போ இங்கே வந்து நம்ம வடை போடுறதுக்கு கொஞ்சம் வெங்காயத்தை போட்டுக்கலாம். கொஞ்சமாக வந்து கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் இதுக்கு. அப்புறமா இந்த வடை வந்து குழம்புல போடுறதுக்கு வச்சுருக்கோம் இல்லையா, அதுக்குமே கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுடலாம். இதுக்குமே கொஞ்சம் வெங்காயம் போட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ இது ரெண்டுத்துக்குமே கொஞ்சமாக மஞ்சள் தூள் வடைக்கு, இது வந்து குழம்பு வடை எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து இங்கே நான் வந்து கொட்டாங்குச்சி எடுத்துட்டேன். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு 4 கொட்டாங்குச்சி வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் எடுத்தோன்னே இல்லை கொஞ்சம் எண்ணெயை போட்டு ஃபுல்லாக தடவி விட்டுக்கலாம். ஒரு 4 தான் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் அப்படி இல்லைன்னா இலை வாழை இலை இருந்தால் கூட அதுக்குள்ளே போட்டுக்கோங்க. நல்லா எண்ணெய் கொஞ்சம் சுற்றிலும் தடவி விட்டுட்டு நம்ம அதில் என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இட்லி பாத்திரத்தில் தண்ணி எப்பவும் போல் வச்சுட்டேன் இட்லி ஊற்றுறதுக்கு. இப்போ நம்ம இந்த எண்ணெய் தடவுனா இதில் வந்து இட்லியை ஊற்றிக்கலாம். என்ன இதில் ஊற்றிட்டு இருக்காங்களே பார்க்காதீங்க. ட்ரெடிஷ்னல் ரெசிபி. அந்த காலத்தில் வந்து கிராமத்து சைடில் ரொம்ப வில்லேஜ் மாதிரி இருக்க இடத்துல ரொம்ப பழைய காலத்துலலாம் இந்த மாதிரி ஊற்றுவாங்க. கேரளா பக்கம் கூட இந்த மாதிரி இட்லி வந்து ஊற்றுறாங்க, பார்த்துருக்கேன். இப்போ அதே மாதிரி இப்போ ஊற்றியாச்சு. தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அது மேலே இன்னொரு தட்டை வச்சிடுறேன். இதுதான் பத்தாதுன்னு நினைக்கிறேன். இன்னொன்று பார்ப்போம். அவ்வளோதான், மூடி வச்சிருவோம். எப்பவும் போல் ஒரு 10 நிமிஷம் இட்லி வேகட்டும், அப்புறம் பார்க்கலாம். இங்கே வந்து குழம்புக்கு வடகறி குழம்புக்கு கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு விடுறேன். அப்புறம் வேணும்னா நம்ம காய்ச்சின எண்ணெய் வடை சுட்டுட்டு மீதி போட்டுக்கலாம். அதனால கம்மியாக தான் எண்ணெய் போட்டிருக்கேன். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம கொஞ்சமாக தானே வடகறி குழம்பு வைக்கிறோம், அதனால அதுக்கு தகுந்த அளவு பட்டை லவங்கம் போட்டுக்கலாம். இலை 2 பட்டை, ஒரு 2 லவங்கம், சோம்பு. இப்போ இதில் நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய், வெங்காயம்.
நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்து இதில் கல் உப்பு ஒரு சின்ன ஸ்பூனில் போட்டுக்கலாம். மொத்தமாகவே நான் சேர்த்துறேன், ஏன்னா வெங்காயம் வதங்கணும் அப்படின்ட்டு. எனக்கு தோராயமாக தெரியும், நான் போட்டுருக்கோம். நீங்கள் வேணால் கொஞ்சம் கொஞ்சமாக அதை பாதி பாதியாக போட்டுக்கோங்க. இது நல்லா வதங்கி வரட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன், நார்மல் ஸ்பூன்னா ஒரு பாதி போட்டுக்கோங்க. இப்போ வதங்கிடுச்சு. இதில் மஞ்சள் தூள், மிளகாய் தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் போடுறேன். தனியா பவுடரும் அதே மாதிரி அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ வதக்கி விட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க தேங்காய் தக்காளி பேஸ்ட்டு, நீங்கள் கசகசா இருந்தால் கசகசா சேர்த்துக்கோங்க, என்கிட்ட இல்லை. நல்லா வதக்கி விட்டு இதில் வந்து பிரியாணி மசாலா பவுடர் ரெடிமேட் பவுடர் தான், அது கொஞ்சம் போட்டுக்கிறேன். நான் கரம் மசாலா பவுடர் சேர்க்காம அதே சேர்த்துட்டேன். நீங்கள் இல்லைன்னா நீங்கள் கரம் மசாலா பவுடர் சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு கடையில் இருந்தால் இருக்குதுன்னா நீங்கள் எப்படி போட்டுக்கிறீங்களோ போட்டுக்கோங்க. இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம இந்த மிக்சி ஜார் கழுவினா தண்ணி இருக்குது, அதை சேர்த்து விட்டுருவோம். இங்கே மட்டன் மசாலா பவுடர் இல்லை சிக்கன் மசாலா பவுடர் இந்த மாதிரி பிரியாணி மசாலா பவுடர் எது இருந்தாலும் இந்த மாதிரி வெஜ்ஜு செஞ்சால் கூட போடுங்க, நல்லாவே இருக்குது. அதனால தான் நான் போடுறேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா வந்து 2 கப் அளவுக்கு தண்ணியை சேர்த்து விட்டுருவோம். 2 இல்லை ஒரு 1.5 ஊற்றினா கூட போகிறோம். ஏன்னா அது வடை போடப்போ நம்மளுக்கு எல்லாமே இழுத்துக்கும். அதனால் நான் 2 கப் தண்ணி கழுவி சேர்த்துட்டு உப்பு பார்த்துக்கலாம். இப்போ வந்து இது மூடி வைக்கலாம். ஒரு 5 நிமிஷம் கொதிச்சு வரட்டும். உப்பெல்லாம் சரியாக இருக்கும், மைல்டாக தான் இருக்கணும். ஏன்னா நம்ம வந்து கொதிச்சு வந்து சுண்டி அப்புறமா வடைக்குள்ளே இழுக்கும்போது கரெக்டாக இருக்கும். நீங்கள் பார்க்கும்போது உப்பு இல்லைன்னு போட்டுடாதீங்க. இங்கே வந்து எண்ணெய் போட்டிருக்கேன், காஞ்சிருக்கு. வடகறி குழம்புக்கு நம்ம வடையை போட்டு எடுத்துக்கலாம். அது ரொம்ப எதுவாக இருக்கணுங்கிறது இல்லை, நீங்கள் இப்படி இப்படி போட்டு கொஞ்சம் அரை வேக்காடுலேயே எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டே சுட்டு வச்சுட்டோம்னா நம்ம குழம்பு கொதிச்ச உடனே நம்ம அதை போட்டு எடுத்துக்கலாம். அது வேகட்டும். அதுக்குள்ளே வடை பொரியறதுக்குள்ளே நம்ம இட்லி டைம் ஆயிடுச்சு, எடுத்துடலாம். எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். அட பாவமே, கையோட வந்துருச்சு. சரி ஓகே. ஒன்று வந்து கீழே நிறைய ஊற்றி ஒட்டிக்கிச்சு. இப்போ ஏன் நான் இதை கீழே வச்சேன்னு பார்த்தீங்களா, இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் பார்த்தீங்களா. அந்த கொட்டாங்குச்சிலேருந்து தண்ணியெல்லாம் இறங்கியிருக்கு. சப்போஸ் நீங்கள் மேல் தட்டில் வச்சுட்டு கீழே இட்லி வேறு ஊற்றிட்டீங்களா இட்லி பாழாயிடும். நான் அதுக்காக தான் அப்படி வச்சேன். இட்லி நல்லாவே வெந்துருச்சு. எப்பவும் போல் நம்ம தண்ணியை தெளித்து விட்டுட்டு எடுத்துக்கலாம். இங்கே வந்து வடை வந்து செவந்துடுச்சு, எடுத்துடுவோம். இவ்வளோ கூட செவக்கக்கூடாது. நான் பக்கத்தில் இட்லி எடுக்கிறதுக்குள்ளே கொஞ்சம் செவந்து போச்சு. கொஞ்சம் ஆஃப் குக்கடாக இருந்தால் தான் உள்ளே போட்டால் ஒரு நல்லா ஊறும், புரியுதுங்களா?
அதே மாதிரி மற்றதையும் போட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ வந்து வடகறிக்கு வடை எல்லாமே சுட்டு எடுத்துட்டேன். இதை வந்து சூடாக இருக்கிறதுனால நம்ம கத்தி வச்சு ஒரு ரெண்டாக மூணாக வெட்டிக்கலாம். ஏன்னா அப்படின்னா ஒரே இடத்துல நின்றுடும். நான் வெட்டிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ வந்து குழம்பு ஒரு 5 நிமிஷமாக கொதிக்குது. பச்சை வாசனை எல்லாம் போயிருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த வடையை வந்து எல்லாம் துண்டு துண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன் இதே பெரிய வடை குட்டி குட்டியாக போடக்கூடாதான்னு நீங்கள் நினைக்கலாம். குட்டியாக போட்டால் அவ்வளோ சீக்கிரத்தில் உள்ளே ஊறும். அது மாதிரி கட் பண்ணி போடும்போது வந்து நல்லாவே ஊறிக்கும். அதுக்காக தான் அப்படி போடுறது. அப்படியே அதுக்குள்ளே சேர்த்து விட்ருவோம். இது அப்படியே நல்லா இருக்குது. இது வந்து அப்படியே ஒரு 2-3 நிமிஷத்துக்கு கொதிக்கட்டும். கொஞ்சம் சிம்மரில் போடுறேன். இங்கே நம்ம அந்த கொட்டாங்குச்சியில் இருக்க இட்லி எல்லாமே எடுத்துடலாம். எப்பவும் போல தான் தண்ணி தெளித்து விட்டு நீங்கள் எடுக்கணும். முக்கியமாக வந்து அந்த கொட்டாங்குச்சியை நல்லா வந்து வாஷ் பண்ணுங்க. இல்லைன்னா அந்த கலர் வந்து அப்படியே ஒட்டிக்கும். அது ஒரு மாதிரியாக இருக்கும் பார்க்கறதுக்கு. நல்லா வாஷ் பண்ணி காய வச்சோ இல்லை எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஒரு வித்தியாசமான நம்மளோட கொட்டாங்குச்சி இட்லி பாருங்க.
இங்கே வந்து நம்மளோட வடைக்கறி வந்து ஒரு 2-3 நிமிஷமாக கொதிச்சிருச்சு, போதும், இல்லை திக்காயிடும். இப்போ நம்ம அதில் வந்து கொஞ்சமாக கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் போட்டு விட்டுடலாம். நம்மளோட சூப்பரான ஒரு வடைகறி ரெடி ஆகிடுச்சு. இதே போதும். நம்ம எண்ணெய் பத்தலைன்னு தெரிஞ்சால் கொஞ்சம் இந்த வடை சுட்ட எண்ணெய் கூட ஊற்றிக்கலாம். கரெக்டாக இருக்குது காரம், உப்பு, புளிப்பு எல்லாமே.
இங்கே நம்ம மசாலா வடை போட்டுக்கலாம். முதல்ல எடுத்து வச்சோம் இல்லைங்களா, அது நல்லா பெருசாக போடுவோம். அப்போ தான் எங்கள் வீட்டில் அளந்து சாப்பிட்றவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். பிள்ளைங்க இப்படி இருக்காதுங்க, சின்ன வயசுலேருந்தே இதுங்க அப்படி தான் அளந்தே சாப்பிடுவாங்க. பெருசாக போட்டாலும் சின்னதாக போட்டாலும் ரெண்டு தான், பெருசாக போட்டாலும் ரெண்டு. அதுக்கு இப்போ நான் பெருசு பெருசாக போட கற்றுக்கிட்டேன். கொஞ்சமாக தான் எண்ணெய் விட்டுருக்கோம். வடையை பொரிச்சு எடுத்துருவோம்.
இப்போ வந்து வடை ரெடி ஆகிடுச்சு, எடுத்துடலாம். இன்னும் 2 வடை போட்டுட்டு ஆஃப் பண்ணிவிட்டு மத்தியானம் தான் மீதி போட போகிறேன். இதே போதுமா எனக்கு தெரியலை, பார்ப்போம். இப்போ நம்மளோட சூப்பரான வடகறி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இட்லி, கொட்டாங்குச்சியில் செஞ்ச இட்லி, நார்மல் இட்லி, அப்புறம் மசால் வடை. டைம் பாருங்கள், கரெக்டாக அதே 9:40, 1 மணி நேரம் ஆயிருக்கு. நான் ஒரே ஆளே செய்கிறதுனால ஹெல்ப் பண்ணியிருந்தால் ஆஃப் அன் ஹவரில் ஒரு பிரேக்ஃபாஸ்ட் முடிக்க முடியும். வாங்க இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். வடை, அடுத்து இங்கே வந்து எனக்கு நம்மளோட கொட்டாங்குச்சி இட்லியை வச்சுக்கிட்டு நம்ம சாப்பிட போகிறோம். 3 இட்லி போதும் எனக்கு. அதுக்கப்புறம் நம்மளுமே வந்து ஒரு வடையை வச்சுக்குவோம். இப்போ நம்ம வந்து வடைகறி ஊற்றிக்கலாம். இப்போ வந்து இங்கே எனக்கு வடைகறி, ஒரு சூப்பரான ஒரு வடைகறியும் நம்மளோட கொட்டாங்குச்சி இட்லியை சாப்பிடலாம். நம்ம வடைகறி சாப்பிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ரொம்ப சூடாக இருக்குது.
செம்மையாக இருக்குது. இட்லியும் பாருங்கள், நம்ம கொட்டாங்குச்சியில் ஊற்றின இட்லி தான், நல்லா சாஃப்டாக நல்லா பஞ்சு மாதிரி இருக்குது. அதனால் இட்லி தட்டு இல்லைன்னா கவலைப்படாதீங்க. அவசரத்துக்கு இந்த மாதிரி கொட்டாங்குச்சியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு உள்ளே ஒரு தட்டு மாதிரி எதையாவது ஒரு பாத்திரத்தில் உள்ளே வச்சுட்டு இட்லி ஊற்றிடுங்க. வடை சாப்பிட்டு பார்க்கலாம். சுடுது இப்போ தான் கொண்டு வந்தேன், அதனால தான் நான் காட்டல. இங்கே பாருங்கள், வடை நல்லா சூப்பராக மொறு மொறுன்னு இருக்குது. இந்த மாதிரி வடைக்கறி செய்யும்போது ரெண்டு விதமாக நீங்கள் மாவாத்து ப்ரிப்பேர் பண்ணணும். அரைச்சி எடுத்துட்டு உங்களுக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் நல்லா அரைச்சி தான் வடைக்கறிக்கு போடணும். வடைக்கு வந்து இந்த பருப்பு பருப்பாக இருக்குங்க, அதை நோட் பண்ணிக்கோங்க. ஒரே டைம் நம்ம வடையும் செய்துக்கலாம், வடைக்கறியும் பண்ணலான்னா இந்த மாதிரி ஒரு மெத்தடாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். வடையும் நல்லாயிருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து மணி 12 மணி, சாரி 12 ஆகுது. கொஞ்சம் எண்ணெய் போட்டிருக்கேன் கடாயில். கடுகு, சீரகம், உளுத்தம்பருப்பு, இது வந்து வெங்காயம், பாவக்காய், தக்காளி எல்லாம் போட்டிருக்கேன். இதில் வெங்காயத்தை போட்டுடலாம். ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், ஒரு 1/4 கிலோ பாவக்காய், பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அவ்வளோதான். இது போட்டு பொரியல் செஞ்சுக்கலாம். இதில் வந்து தக்காளி போட்டுட்டேன், பூண்டு சேர்த்துட்டேன், பாவக்காய் வந்து வாஷ் பண்ணி வச்சு சேர்த்து இப்போ வந்து உப்பு போட்டுக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூனுக்கும் கொஞ்சம் கூட. இதை அப்படியே வதங்கட்ட ஒரு 5 நிமிஷம் மூடி வைக்கலாம். இதில் வந்து ஒரு ஸ்பூன் புளி தண்ணி சேர்த்துக்கோங்க. பாவக்காயில் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம இதில் காரம் போட்டுக்கலாம். மஞ்சள் தூள், மிளகாய் தூள் 1/2 ஸ்பூன் போடுறேன், தனியா பவுடர் 1/4 ஸ்பூன் போடுறேன், அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்களா, ஒரு 5 நிமிஷமாக மிளகாத்தூள்லாம் போட்டு வதக்கி வதக்கி விட்டேன். இதோட பாவக்காய் பொரியல் வந்து ரெடி ஆகிடுச்சு. இது நல்லா சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம், நல்லாவே இருக்கும். புளி கொஞ்சம் சேர்த்தா இந்த மாதிரி பண்ணால் சாதத்துலேயும் பிசைஞ்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படியே ஆஃப் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து இங்கே சாதம் கழுவி வச்சுட்டேன். இப்போ திரும்பவும் வடை போட்டேன். நான் அந்த வீடியோலாம் காட்டல. இப்போ லஞ்சுக்கு திருப்பி சூடாக இருக்கட்டும்னு போட்டுட்டேன். இப்போ வந்து இங்கே வந்து நம்ம இட்லி திருப்பியும் ஊற்றினேன். நான் அதையும் வீடியோவில் காட்டலை. அதை வந்து டின்னர் பாக்ஸுக்கு வச்சுக்கலாம். இப்போ வந்து மணி வந்து 1 மணி ஆக போகுது. இருந்தாலும் இட்லி நான் இப்போ தான் ஊற்றினேன். ஏன்னா நைட்டு 9:30 மணிக்கு சாப்பிட போகிறது, காலையில் ஊற்ற வேணாம், கொஞ்சம் லேட்டாக ஊற்றிருக்கேன், போதும் 4. இதில் வடகறி வச்சிடலாம். வடகறி சூடு பண்ணியிருக்கேன். சூடு பண்ணி வச்சா தானே நல்லாயிருக்கும் தான். எப்பவுமே கட்டும்போது ரெண்டாவது முறை ஒரு முறை சூடு பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிருந்து கட்டுங்க. இப்போ வந்து இட்லிக்கு வச்சுட்டேன்.
போதும், இதுக்கு மேலே அவன் சாப்பிட மாட்டான். 4 இட்லிக்கு வடகறி வச்சாச்சு. வடை வச்சுக்கலாம். வந்து வடை வந்து மினி வடை தான் போட்டிருக்கேன். சின்ன சின்னது ஒரு 3 வடை வச்சிடலாம். அவ்வளோதான் டின்னர் பாக்ஸுக்கு. இப்போ பார்த்தீங்களா மணி வந்து 2 ஆயிடுச்சு. 2:15 கூடாது. சாதம் போட்டுட்டு வந்துட்டேன். அடுத்து வந்து நல்லா ஒரு பாவக்காய் பொரியல் வந்து நிறையா வச்சுட்டு வந்துட்டேன். அப்புறமா 2 மசாலா வடை வச்சுட்டேன். இங்கே வந்து தயிர். இது என்னோடய சாப்பாடு. இது நான் இவ்வளோ தான், நான் வேறு எதுவும் இன்றைக்கி எடுக்க போகிறதில்ல. இதே போதும்னு விட்டுட்டேன். ஏன்னா குழம்பு வச்சா வேஸ்ட் ஆகுது அப்படின்ட்டு. அதனால் இப்போ நான் வந்து இந்த பாவக்காவை போட்டு பிசைஞ்சு ஃபஸ்ட்டு கொஞ்சம் சாப்பிட போகிறேன். சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். உண்மையிலேயே பாவக்காய் வந்து கொஞ்சம் கூட கசக்கலை. சும்மா சொல்கிறேன் நினைக்காதீங்க. சில டைமில் கசப்பு இருக்கும் தான். இன்றைக்கி சுத்தமாக கசப்பே இல்லை. அவ்வளோ நல்லா இருக்குது சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். சுகர் இருக்கவங்க எல்லாம் பார்த்தீங்களா கொஞ்சம் இந்த மாதிரி நல்லா பாவக்காய் பொரியல் செஞ்சு சாதத்தை பிசைஞ்சு நிறைய சாப்பிடலாம். நானே எதிர்பார்க்கல, கசப்புன்னு நினச்சேன். கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் வந்து காலையில் எனக்கும். அப்புறம் எழுந்து ஒரு 12 மணி வாக்கில் வந்து தான் அந்த பொரியலை தாளிச்சு விட்டேன். நான் சொல்கிறேன் உங்ககிட்ட, ஏன்னா தானே இப்படியே தாளிச்சு விட்டேன். பட் பார்த்தீங்கன்னா இத்தனை நாள் செஞ்சதை விட இன்றைக்கி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கு. சொல்லுங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு இந்த தயிர் சாதம் சாப்பிட போகிறேன்.